மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மையார் அவர்களின் எழுபத்தேழாவது பிறந்தநாளையொட்டி காஞ்சிபுரம் அதிமுக மாவட்ட கழகம் காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி சார்பில் காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் அருகே அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அதிமுக கழக கொள்கை பரப்பு இணை செயலாளர் நடிகை விந்தியா சிறப்புரையாற்றி தையல் இயந்திரம், சைக்கிள், இஸ்திரி பெட்டி உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர்கள் வாலாஜாபாத் ப. கணேசன், மைதிலி திருநாவுக்கரசு, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், குன்றத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மானந்தபுரம் கே. பழனி, அதிமுக கழக பாசறை துணை செயலாளர் இருங்காட்டுக்கோட்டை சிவக்குமார், அதிமுக கழக சிறுபான்மை பிரிவு துணை செயலாளர் பட்டூர் இம்தியாஸ், அதிமுக கழக பிரிவு துணை செயலாளர் யுவராஜ், போக்குவரத்து பிரிவு துணை தலைவர் மனோகரன், மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், மாவட்ட துணை செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஆர் டி சேகர், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே வி எஸ் சோமசுந்தரம், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட வர்த்தக பிரிவு செயலாளர் எம் எம் மதன், மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் டைல் சேகர், பகுதி கழக செயலாளர் Balaji Jayaraj, gold Ravi, N P Stalin, AIADMK ஒன்றிய கழக செயலாளர்கள் காஞ்சிபுரம் மேற்கு தும்பவனம் ஜீவானந்தம், காஞ்சிபுரம் கிழக்கு களக்காட்டூர் ராஜ், வாலாஜாபாத் மேற்கு அத்திவாக்கம் ரமேஷ், உத்திரமேரூர் மத்திய ஒன்றிய செயலாளர் தங்க பஞ்சாட்சரம், பொதுக்குழு உறுப்பினர் ஓ வி ரமேஷ், மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர் தமின் அன்சாரி, கோல்டு மோகன், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர்கள் படுநெல்லி தயாளன், அதிமுகவின் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் பி எஸ் சதீஷ்குமார், மாவட்ட அம்மா பேரவை பொருளாளர் விஸ்வநாதன், மாமன்ற உறுப்பினர்கள் சிந்தன், சாந்தி சேதுராமன், வேலரசு, சண்முகானந்தம், பிரேம்குமார், புனிதா சம்பத், ஜோதிலட்சுமி சிவாஜி, அகிலா தேவதாஸ், ஒன்றிய மாணவரணி செயலாளர் வெற்றி பாண்டியன், அதிமுகவின் ஒன்றிய இளைஞரணி செயலாளர்கள் S K Prabhu, Pillaipakkam Venkatesan, K S Karthi, AIADMK ஒன்றிய அம்மா பேரவை துணைத் தலைவர் புதுப்பாக்கம் பிரபு, ஒன்றிய பாசறை செயலாளர் வல்லக்கோட்டை தியாகு, அதிமுக மாவட்ட பிரதிநிதி கல்வெட்டு பி சிவாஜி, மகளிர் அணி நீலாவதி, லட்சுமி, அம்சா, மாதவி உள்ளிட்ட ஏராளமானோர் உடனிருந்தனர்.
தந்திருக்கும் தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும், உள்ளது உள்ளபடி நல்லபடி கூறும் ஊடக நண்பர்களுக்கும், மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும், அனைவருக்கும் என் அன்பான வாழ வைத்த தலைவிக்கு பிறந்த நாள், சொன்னதை செய்யும் தங்கத்தின் பிறந்த நாள், வெற்றி மேல் வெற்றி கண்ட சிங்கத்தின் பிறந்த நாள். முப்பது வரைக்கும் நம்ம அம்மா நூத்தி இருபத்தி ஏழு படங்கள்ல நடிச்சிருக்காங்க.
அவங்களுக்கு இல்லாத பணமா, அவங்களுக்கு இல்லாத சொத்தா? அவங்கள பார்த்து எங்கேருந்து உதயநிதி எய்ம்ஸ் செங்கல் தூக்கிட்டு வர்றதுனால, நீட்டு உச்சாரம் பண்றதுனால இந்த நாலு வருஷத்துல தமிழ்நாட்டு மக்களுக்கு இரு நாள் என் பேச்சை ஆரம்பிச்சுக்கிறேன். அம்மா என்ற மந்திரத்தை சுவாசிக்கிற பக்தை நான். எனக்கு ஒரு டவுட்னு, அப்பா அப்பான்னு கூப்பிடுவாங்க, தமிழனை தானே கூப்பிடணும், ஸ்டாலினை கூப்பிட முடியுமா? தமிழ்நாட்டுக்குள்ள நீட்டை வரவிடாம முடிஞ்ச வரைக்கும் தடுத்து அம்மாவானவங்க எங்க தலைவி. நீட்டை கொண்டு வந்து பிஞ்சு உயிர்களை காவு வாங்கின காங்கிரஸ் கூட கை குலுக்கிற ஸ்டாலின் அல்ல அப்பாவாக முடியுமா? எவனோ ஒருத்தன் ஏத்தி விட்டுருக்கான். ஐயா, தமிழ்நாட்டுல அம்மா மறைஞ்சதுக்கு அப்புறம் கூட தமிழ்நாட்டு மக்கள் அம்மாவை மறக்க மாட்டேன்றாங்க. திரும்புற பக்கம் எல்லாம் அம்மா அம்மா அம்மான்றாங்க. அதனால இன்னைக்கும் அதிமுகவை நம்மளால ஆட்ட முடியல, அசைக்க முடியல, அழிக்க முடியல. அதனால நீங்களும் அப்பா ஆயிட்டீங்கன்னா நம்ம திமுக ஸ்ட்ராங் ஆயிடும். நாளைக்கு உதயநிதி வந்து உட்காரும் போது இது அப்பா வீட்டு கட்சி தானே சொல்லிக்கலாம் அப்படின்னு ஐடியா கொடுத்திருக்காங்க. அவரும் எதை பத்தியும் யோசிக்காம தலையை ஆட்டி இருக்கார். அப்பான்றது வெறும் வார்த்தை, அம்மான்றது அன்பு, உணர்ச்சி, அடையாளம், மரியாதை. இதெல்லாம் இருக்கிறவங்க மக்களே அம்மான்னு கூப்பிடுவாங்க. மக்கள் மனசார கூப்பிட்டாதான் அது பட்டம். அமைச்சர்களை தூண்டி விட்டு வாங்கிக்கிட்டா அது மட்டம். இதெல்லாம் எனக்கு ஸ்டாலினுக்கு புரிய போகுதுன்னு எனக்கு தெரியல. இதுல எல்லா கூட்டத்திலையும் ஸ்டாலின் இப்போ பேசுறாரு, மக்கள் என்ன பார்த்து அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க. சாருக்கு சரியா கேது காது கேட்கல. எவனோ கூட்டத்துல டோப்பா டோப்பான்னு கத்திருக்காங்க, அது இவர் காதுல அப்பா அப்பான்னு விழுந்திருக்கு. சரி, கூட்டிட்டு வந்த கூட்டம் தான் கூவுதுன்னா கூட இருக்கிறவங்களுக்கு எங்க போச்சு அறிவு? இதுல சேகர் பாபு சொல்றாரு, தமிழ்நாட்டையே நாங்க அப்பா கூப்பிட வைப்போம், அழைக்க வைப்போம்னு. எங்க ஒரு வாட்டி சொல்லி பாருங்களேன். அப்பாலே போ சாத்தானே, அப்பான்னா ஸ்டாலின ரெண்டும் ஒரே மாதிரிதான் இருக்கும். என்ன பேசணும்னு தெரியாம இவங்க எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு படத்துல கவுண்டமணி சார் கண்ணு தெரியாம அவங்க அப்பா போட்டோக்கு முன்னாடி நின்னுகிட்டு கண்டபடி திட்டிக்கிட்டே புலம்புவாரு. இதே நிலைமையில நீங்க அப்பா அப்பான்னு சொல்லிக்கிட்டு சுத்தினீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் வெறுத்து போய் கோவத்துல டேய் தகப்பா இதெல்லாம் உனக்கு நியாயமாடான்னு காரி காரி துப்புவாங்க. இது தெரியாம துண்டு சீட்டு எடுத்துக்கிட்டு இவர் வந்துட்டார்.
துண்டு சீட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நான் ஒரு துண்டு சீட்டு துண்டு செய்தி சொல்றேன். கரெக்டா இருக்கான்னு நீங்க சொல்லணும். இந்த உலகத்துல இருக்கிறது ஒரே தந்தை, தந்தை பெரியார், ஒரே அண்ணா அறிஞர் அண்ணா, ஒரே தாத்தா காந்தி தாத்தா, ஒரே மாமா நேரு மாமா, ஒரே தெய்வம் எங்க இதய தெய்வம் புரட்சி தலைவர், ஒரே அம்மா தங்க தாரகை சிங்க தாரகை புரட்சி தலைவி அம்மா மட்டும்தான். கரெக்டா இல்லையா? இதெல்லாம் தெரியாம பேச தெரியாம வந்து அவங்களா எங்க கையில மாட்டிக்கிறாங்க. பொதுவாவே நாங்க சும்மா விட மாட்டோம். சான்ஸ் கிடைச்சா விட்டுடுவோமா? யார்கிட்ட வந்து இவங்க எல்லாம் பேசுறாங்க? எங்க அம்மாவை தமிழ்நாட்டு மக்கள் ஒன்னும் சும்மாவே அம்மான்னு கூப்பிடல. எதுக்காக கூப்பிட்டாங்க தெரியுமா? நம்ம புரட்சி தலைவி தாயா இருந்து அம்மா போல ஆட்சி நடத்தினாங்க. கருணையோடையும் கண்டிப்போடையும் வீரத்தோடையும் அதிகாரத்தோடையும் ஆட்சி நடத்தி மக்களுக்கு நல்லாட்சி கொடுத்து தாய் போல பார்த்துக்கிட்டாங்க. அதனால அம்மாவை எல்லாரும் இனிக்கும் இருந்தாலும் மறைஞ்சாலும் அம்மா அம்மா அம்மான்னு கூப்பிடுறாங்க. முல்லை பெரியார் நீர்மட்டத்தை போராடி அதிகப்படுத்தி மதுரை மக்களுக்கு அம்மா ஆனாங்க.
முதல் வாட்டி அவங்க பர்மிஷன்ஸ கேன்சல் பண்ணலங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல நாங்க பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு இடத்துலயும் எங்களுக்கு நல்ல பாயிண்ட்ஸ் கொடுக்கல, எங்களுக்கு போலீஸ் பர்மிஷன் கொடுக்கல, எங்களுக்கு முக்கியமான மெயின் ரோட்ஸ்ல நாங்க பிரச்சாரம் பண்ண அனுமதி கொடுக்கல. ஏன்னா நாங்க உண்மைகளை பேசுறதுனால, தமிழ்நாட்டு மக்களுக்காக போராடுறதுனால அவங்க கிட்ட அனுமதி எப்பவுமே எங்களுக்கு கிடைக்காது. மக்கள் பிரச்சனைகளை எடுத்து பேசுறதுக்கு அதிமுகவுக்கு அனுமதி கிடையாது. மாணவர்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு மாணவர்களுக்கும் அனுமதி கிடையாது. இன்னைக்கு அரசு ஊழியர்கள் பிரச்சனைய அவங்க போராடுறதுக்கு அவங்களுக்கும் அனுமதி கிடையாது. ஆனா இவங்க எழுதி கொடுத்த பஜனை பாட்டு பாடல கவர்னர் நடந்து போயிட்டாருன்னு கவர்னருக்கு எதிராக மட்டும் இவங்க ஆளுநர் மாளிகை முன்னாடியே போராடுவாங்க. அவங்களோட ஆட்சி லட்சணம், திமுக லட்சணம் உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதை பத்தி வேற என்ன சொல்றது? இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் திமுக செய்யறது வந்து அவங்க இப்போ இல்லைங்க, காலங்காலமா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அவங்களோட ஆட்சி அவலங்கள் பத்தி வெளியில செய்தி வந்தாலும் சரி, அவங்க உடனே கையில எடுக்கிற ஆயுதம் ஹிந்தி எதிர்த்து போராடுறோன்னு. ஹிந்தியை எதிர்த்து கள்ளக்குறிச்சியில நேத்து திமுக கட்சிக்காரங்க போய் போராடி இருக்காங்க. அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற போர்டுல இங்கிலீஷ வந்து கருப்பு தார் டப்பாவை வச்சுக்கிட்டு பேரை அழிச்சிருக்காங்க. ஹிந்திய படிக்கிற திமுக காரங்க சரி, ஹிந்தி எதுன்னே தெரியாமலே போராடுறாங்களா? ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற போர்டு எல்லாம் வந்துட்டு ஹிந்தியை அழிச்சிடுறாங்க போர்டுல, கரெக்ட் தான். அப்போ டாஸ்மாக் போர்டுல இருக்கிற ஹிந்தியை ஏன் அழிக்க மாட்டேன்றாங்க? அங்க மட்டும் கொட்டை கொட்டையா ஹிந்தியில தானே எழுதி வச்சிருக்காங்க. இவங்க ஹிந்தி எல்லாம் எதிர்க்க மாட்டாங்க, சும்மா வேஷம் போடுவாங்க, அவ்வளவுதான். அது சீமானா இருக்கட்டும், அதிமுக தலைவர்களா இருக்கட்டும், பாஜக தலைவர்களா இருக்கட்டும், திமுகவை எதிர்த்து உண்மைகளை பேசுனா, கடுமையா விமர்சனம் செஞ்சா யாரா இருந்தாலும் அவங்க அரெஸ்ட் பண்ணுவாங்க. அதே பாலியல் தொல்லை கொடுத்தவங்களுக்கும் கழுத்தறுத்து கொன்னவங்களையும் அவங்க கண்டுபிடிக்க மாட்டாங்க, எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கு தெரியும், எங்க தொண்டர்களுக்கு தெரியும். நான்காம் தூணான நீங்க தானே மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். எல்லா உண்மைகளும் தயவு செஞ்சு மக்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி, புரிஞ்சுக்கிற மாதிரி நீங்க ஊடகங்கள் ஊடகங்கள் போய் கொண்டு போய் சேர்க்கணும்.